தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வேட்பாளர் அறிவிப்பு, நாளை பிரச்சாரத்தை தொடங்குகிறார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மே மாதம் தமிழக சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற உள்ளது. திமுக, அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி, தமிழக வெற்றி கழகம் ஆகியவை யாருடன் கூட்டணி என்பது பற்றி பேச்சுவார்த்தை நடத்த ஆரம்பித்துள்ளன. அதேபோன்று திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகளான விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி ஆகியவை திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறி அதிமுக அல்லது தமிழக வெற்றி கழக கூட்டணியில் இணைய ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றன. இந்த சூழ்நிலையில் நாம் தமிழர் கட்சி நாங்கள் யாருடனும் கூட்டணி அல்ல, தனித்தே போட்டி என்று அறிவித்துவிட்டது. நாம் தமிழர் கட்சி முதல் வேட்பாளர் அறிவிக்கப்பட்டுள்ளார். வேதாரண்யம் தொகுதிக்கு நாம் தமிழர் கட்சி மாநில இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் அருமை தம்பி இடும்பவனம் கார்த்திக் அறிவிக்கப்பட்டுள்ளார். சற்று முன் அவர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். நாளைய தினம் தன்னுடைய தேர்தல் தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்குகிறார். நாளைய தினம் வேதாரண்யத்தில் எஸ்எஸ்வி கல்யாண மகாலில் ஆலோசனை கூட்டம் நடைபெற உள்ளது. தேர்தல் பிரச்சாரம் சம்பந்தப்பட்ட ஆலோசனை கூட்டம் காலை ஒன்பது மணிக்கு நடைபெற உள்ளது. இடும்பவனம் கார்த்திக் அதில் கலந்து கொள்கிறார். மாநில பொறுப்பாளர்கள் கலந்து கொள்கின்றனர். நாம் தமிழர் கட்சி தன்னுடைய முதல் வேட்பாளராக இடும்பவனம் கார்த்திக் அவர்களை அறிவித்துள்ளது.